என் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு களி செய்யலான்னு இருக்கிறேங்க. Ragi kali செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்துருக்கிறேங்க. இதே மாதிரி டம்ளர்லேயே கால் டம்ளர் நம்ம சாப்பாட்டு அரிசி இருக்குது இல்லைங்களா, அது எடுத்துருக்கிறேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசி வந்து பச்சரிசி யூஸ் பண்ணணுன்னாலும் பச்சரிசியும் போட்டுக்கலாம். நான் வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து இந்த அரிசி வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இதில் இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்துருக்கிறேங்க. இதே டம்ளர்லேயே நான் வந்து 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. அது ஒரு பங்குக்கு 2 மடங்கு தண்ணி. ஒரு டம்ளர் மாவுனா 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நம்ம அரிசி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த அரிசி வந்து வேகணும். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி ஊற்றிக்கலாம். இப்போ நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா தட்டை போட்டு மூடிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த அரிசியை போட்டுக்கலாம். சாதம் வந்து நல்லா வெந்து வரணுங்க. அரிசி நல்லா வெந்து வரணும். சாப்பாடு நல்லா வெந்துருச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவு நல்லா வெந்துடணும் சாப்பாடு. இப்போ நம்ம ராகி மாவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கிளறி விட வேண்டாங்க. இப்படி இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி எடுத்துகிட்டு இது பின்னாடி திருப்பி இப்படி பண்ணி விடுங்க. அடுப்பை வந்து குறைச்சிருங்க. இப்படியே ஒரு கட்டை கரண்டியை கரண்டி வச்சுட்டு இப்படியே உள்ளே ஒரு இப்படி வச்சுட்டு கரண்டியை உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு இதை இப்படியே மூடி வச்சுட்டு நம்ம சிம்மில் வச்சிடலாங்க. வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். கிளற வேண்டாம், வேகட்டும். இடையில இடையில எடுத்தும் கிளற வேண்டாம், அப்படியே அதில் வெந்துடும். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இனிமேல் வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறிக்கிங்க, கட்டி இல்லாமல் கிளறி. நம்ம கரண்டியில் இருக்கிறதெல்லாமே இந்த மாதிரி ஒரு குண்டாவில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை தொட்டு தொட்டு நல்லா அமுத்தி விட்டுக்குங்க. இப்போ தண்ணியில் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம நல்லா வெந்து கிளறி இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இது நல்லா அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கிளறும் போதே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ களி வந்து சூடாக இருக்குது, நம்ம கையில் எடுத்து உருண்டை உருட்ட முடியாது. இப்போ இந்த மாதிரி ஒரு குண்டா எடுத்துக்கோங்க, ரவுண்டு குண்டாவா.
எல்லாம் ரெண்டு கையில் வச்சுக்கிட்டு நல்லா அப்படி உருட்டுனீங்கன்னா நல்லா உருட்டை வந்துடுங்க. கையில் சூடாக பிடிக்க முடியும் அப்படின்னா நம்ம அழுங்காமல் உருண்டை எடுத்துட்டு கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு நம்ம உருண்டையாகவும் பிடிக்கலாம். இது நான் ஃபஸ்ட்டு இது யாருக்காகனா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதுசாக செய்கிறவங்க, செய்து பழகுறவங்களுக்கு மட்டும்தான், பிகினர்ஸுக்கு தான் நான் இதை சொன்னேங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி அரிசி சாதம் அரிசி போட்டும் செய்யலாம். புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா இப்படி அரிசி போட்டு செஞ்சு ஃபஸ்ட்டு பழகுனீங்கன்னா தான் அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக கேழ்வரகு மாவு போட்டு கிளற முடியும். அதுவும் நான் ஒரு நாளைக்கு சொல்கிறேன். நான் எல்லாம் உருட்டிட்டு காட்டுறேன். இந்த கேழ்வரகு களி புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் சிக்கன் குழம்பு எதுவாக இருந்தாலும் சாப்பிட்லாங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து குழம்பு ஊற்றி சாப்பிட்டு மீதம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணிக்குள்ளே இந்த உருண்டை போட்டு வச்சுருங்க. 2-3 நாள் ஆனால் கூட கெட்டு போகாது. நம்ம தேவையானப்போ எடுத்து களி கூழ் மாதிரி எடுத்து நம்ம கரைச்சி குடிச்சிக்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி களி வந்து சூப்பராக வருங்க. சொன்ன அளவுப்படி நீங்கள் செய்யுங்க. புதுசாக செய்கிறீங்கன்னா இந்த அளவுப்படியே செஞ்சு பாருங்கள். இதை விடவே நான் பெரிய டம்ளரில் எடுத்து நீங்கள் சின்ன டம்ளரில் எடுத்து செய்யுங்க. அதாவது கேழ்வரகு மாவு வந்து கேழ்வரகு பழைய பழைய கேழ்வரகாக இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தி நமக்கு வந்து பிடிக்கும். அதனால் நீங்கள் நம்ம அரிசி போட்டதுக்கு ஒரு டம்ளர் சேர்த்தி ஊற்றணும் இல்லைங்களா, அப்போவே ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தி ஊற்றிக்கோங்க. ஊற்றி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க தண்ணி கொதிச்சோடனே. அதுக்கப்புறம் பத்தலைன்னா சேர்த்தி ஊற்றி கிளறுங்க. பழைய புது மாவாக இருந்தால் நான் சொன்ன அளவு கரெக்டாக வரும். இதே அளவுப்படி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.